காற்று மாசுபாடு குறித்து நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் விரிவாக விவாதிக்க வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். டெல்லியில் நச்சுக்காற்றை சுவாசிப்பதால் சிரமப்படும் குழந்தைகளின் தாய்மார்களுடன் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உரையாடினார். இது தொடர்பான வீடியோவை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள அவர், காற்று மாசுபாட்டிற்கு எதிராக போராடும் துணிச்சலான தாய்மார்களை தான் சந்தித்ததாகவும் அவர்கள் தங்களது சொந்த குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தேசத்தின் எதிர்காலத்திற்காகவும் அஞ்சுகிறார்கள் என்றும் கூறியுள்ளார். இளம் குழந்தைகளின் நுரையீரல், இதயம் போன்றவற்றை நச்சுக்காற்று பாதிப்பதாகவும் மன நோய்களை ஏற்படுத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ள ராகுல் காந்தி, இவ்வளவு கொடூரமான தேசிய பேரழிவின் மத்தியில் மோடி அரசு நடவடிக்கை எடுக்காமல் சும்மா உட்கார்ந்திருக்கிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியாவின் குழந்தைகள் மூச்சு திணறும் போது உங்களால் எப்படி அமைதியாக இருக்க முடிகிறது என்று பிரதமர் மோடியை நோக்கி ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார். காற்று மாசுபாடு குறித்து வரும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் விரிவான விவாதம் நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் குழந்தைகளுக்கு சுத்தமான காற்றுதான் தேவை என்று கூறியுள்ள அவர், சாக்கு போக்குகளும் திசை திருப்பும் பேச்சுகளும் தேவையில்லை என்றும் கூறியுள்ளார்.
500 children under 5 who die every day in India because of air pollution.
I also breathe the same air and it's terrible.
No government health advisory. This is a chronic national medical emergency.
This is all because of pollution.
It is also a major cause of dementia as well.
Everybody is affected by it. The poorest person who's living in Delhi and the richest person who's living in Delhi is affected.